Vijay வந்துட்டு காவேரி இந்த வேலண்டைன் டே மூலமாக தான் எவ்வளோ காவேரி மனசார லவ் பண்ணுறேன்னு காட்டணும்னு முடிவு பண்ணிட்டு காரில் கிளம்பி போகிறாரு. ஒரு கிராண்ட் லைட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி நம்ம லவ் சொல்லணுன்ட்டு. இதே டைமில் குமரனுக்கு ஒரு கால் வருது. நீங்கள் ஃபைனல் ஆடிஷனுக்கு வரணும், நான் செலக்ட் ஆனால் நீங்கள் தான் ஹீரோன்னு சொல்லிட்டு. இது கேட்ட குமரன் வந்து கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. வீட்டில் போட்டு எல்லாத்தையும் நாளைக்கு ஆடிஷன் இருக்குது, அது ஃபைனல் ஆடிஷன், அதில் செலக்ட் ஆகிட்டா நம்ம பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிடும், நீங்களும் கூட வரணும்னு சொல்கிறாரு. ஒரு வழியாக எல்லாரும் ஆடிஷனுக்கு போகிறாங்க. அங்கே ஆடிஷன் முடிச்சுட்டு செலக்டும் ஆயிடுறாரு. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு திரும்பி வரும்போது பிரம்மாண்டமான லைட் செட்டிங் தெரியுது. அதில் எண்டில் வந்து விஜய் நடந்து வராரு. என்ன குமரன் செலக்ட் ஆயிட்டீங்க, கங்க்ராட்ஸ்ன்னு விஜய் சொல்கிறாரு. நான் செலக்ட் ஆனது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாரு. அதுக்கு விஜய் அந்த மூவி ப்ரொடியூசரே நான் தான், அப்புறம் எப்படி செலக்ட் பண்ணாமல் விடுவாங்க உங்களை?
எப்படி பொண்டாட்டி நம்ம ஏற்பாடு. விஜய் அப்புறம் காவேரியை பார்த்து நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியும், நீ அதை விட என்ன லவ் பண்ணுறேன்னு எனக்கும் தெரியும், அதுக்கப்புறம் எதுக்கு இந்த ஏற்பாடு தான் நான் நினைக்கிறேன். கான்ட்ராக்ட் பேரை வச்சு நல்லா குழப்பி உன்னை என்கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க. கோவப்படாத காவேரி, நான் ஏன் லவ் உன்கிட்ட சொல்லலன்னு தானே நினைக்கிறேன். இப்போ பாரு உங்க ஃபேமிலியரையே நான் சொல்றேன், I love you. உன்னை எந்த சக்தியாலும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது காவேரி. அதே மாதிரி விஜய் வந்து சாரதாட்ட சொல்றாரு, உங்க மனசுல நான் எப்படியாவது இடம் பிடிப்பேன், நீங்க வந்துட்டு உங்க வாயாலே சொல்லுவீங்க நான் தான் உங்க மாப்பிள்ளன்ட்டு. அத்தை எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க என்னோட இன்னசென்ஸ் ப்ரூவ் பண்றதுக்கு, நான் உங்ககிட்ட எல்லாமே தெளிவா சொல்றேன், ஏதோ குழப்பத்துல நீங்க எல்லாம் மிஸ்கைட் ஆயிருக்கீங்க, ப்ளீஸ் அத்தை ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க. கங்கா வேற விஜய் எவ்வளவு எஃபர்ட்ஸ் இருக்கிறது பார்த்துட்டு ஓ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இவங்களை ரெண்டு பேரையும் பிரிச்சிருக்க கூடாதோ. ஸோ இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. விஜய் தான் ப்ரொடியூசர் தெரிஞ்சு குமரன் அந்த மூவி ஆக்செப்ட் பண்ணுவாங்களா? சாரதா வந்து விஜய்க்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்களா? இல்ல கங்கா வந்துட்டு விகார் யூனியனுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு வரும் எபிசோட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் கேட்ச் you guys.